குருதேவ் தோல் பாருங்கள். இது வந்து பாருங்கள், இது வந்து உட்காந்துருச்சு. இந்த இடம் ரிங்கு போடுற இடம் ஃபுல்லாக பள்ளமாயிடுச்சு. இந்த பள்ளத்தெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு மேல் ஃபினிஷிங் உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அது நம்ம கிருஷ்ணகிரி குருதேவ் குருதேவ் கிருஷ்ணகிரி பாருங்கள். இந்த கட்டை பாருங்கள், இல்லை பெரிய பள்ளம், இதெல்லாம் பெரிய பள்ளத்தெல்லாம் மக்க வைக்கணும். மக்க வச்சுட்டு மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறோம். குருதேவ் குருதேவ் அவர்கள் கட்டை பாருங்கள். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு வந்து உட்காந்து பள்ளமாயிடுச்சு கட்டை பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் பள்ளம். குருதேவ் தவில் கிருஷ்ணகிரி. நாங்கள் வந்து இந்த கட்டையை பார்சல் அனுப்பிச்சு கிருஷ்ணகிரி பாருங்கள். இந்த பள்ளத்துக்கெல்லாம் மக்க வச்சாச்சு பாருங்கள். இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். குருதேவ் கிருஷ்ணகிரி தவில் குருதேவ் குருதேவ் பாருங்கள். இந்த கட்டை பாருங்கள். இந்த வாவட்டம் வந்து பாருங்கள், பெ பெண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த வாவட்டம் பெண்டுலாம் எடுக்கும். பெண்டெலாம் எடுத்துகிட்டு கலர் போட்டு காமிக்கிறேன். குருதேவ் கிருஷ்ணகிரி கட்டை. இந்த இந்த பள்ளமான இடம்லாம் மக்க வச்சாச்சு. இந்த பக்கம் பெண்டு. குருதேவ் கிருஷ்ணகிரி பாருங்கள். கட்டை மேல் மட்டம் எடுத்தாச்சு. இதை பாருங்கள், அந்த உக்கா ரிங்கு போட்டு உக்காந்த இடம் ஃபுல்லாக மட்டம் அடிச்சாச்சு பாருங்கள். மட்டம் அடிச்சுட்டு இப்போ மேலே பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் மக்களாம் வச்சுட்டு க்ளீனாக. குருதேவ் கிருஷ்ணகிரி கட்டை பாருங்க. வேறு உள்ளார வெளில வாவட்டம் பெண்டு இதெல்லாம் எடுத்தாச்சு. திருப்பு கட்டை இதெல்லாம் பாருங்கள், வாவட்டம் பெண்டு இதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ குருதேவ் கிருஷ்ணகிரி கட்டை பாருங்க. இந்த இடம் தான் ரிங்கி உட்காந்த இடம். ரிங்கி உட்காந்த இடத்தெல்லாம் சரி பண்ணியாச்சு, புது கட்டை மாதிரி ஆக்கியாச்சு. இது வந்து வளந்தல மாவட்டம். குரு ஷேப் கட்டை பாருங்கள். பாருங்க, இதெல்லாம் ரிங்கு உட்காந்த இடம்லாம் பாருங்கள், மறைச்சி க்ளீனாக மக்கு வச்சு நல்லா புது கட்டை மாதிரி ஆக்கியாச்சு. உள்ளார வெளியில் அனைத்தும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த பாருங்க, இதை ஃபுல்லாக உட்காந்தது. கிருஷ்ணகிரிலேருந்து குருசேவ் அவர்கள் வந்து இந்த கட்டையை ரிங்கு உட்காந்த பள்ளமான கட்டையை அனுப்பிச்சார். இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதை வாங்குறதுக்காக வந்திருக்காரு. இவர் தான் குருதேவ். தம்பி எப்படி பாருங்க இப்போ கட்டை?
கட்டை அருமையாக இருக்குங்கண்ணா.
அப்படி சொல்லு, விளக்கம் கொடு.
நான் கொடுத்த
தேவ் அவர்கள் வந்து இந்த கட்டையை சரி பண்ண கொடுத்தாரு. இப்போ வந்து சரி பண்ணியாச்சு. அதை இப்போ நேரில் வாங்குறதுக்காக வந்திருக்காரு. தம்பி எப்படி பாரு கட்டை?
கட்டை அருமையாக இருக்குங்கண்ணா. நான் கொடுத்த மாதிரி இல்லை, கட்டை அருமையாக ரெடி பண்ணியிருக்கீங்க. நான் நினச்சி பார்த்ததோட அருமையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்கண்ணா.
இந்த இடம் பள்ளம்.